கடந்த 3 நாட்களாக நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிற ஒரு செய்தி, அமெரிக்காவில் CHARLIE KIRK 32 வயதான ஒரு பேச்சாளர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிகழ்ச்சி. இவர் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நெருங்கின நண்பராக இருக்கிறார். அவருடைய அரசியலுக்கும் மிகப்பெரிய பலமுள்ளவராகவும் அவர் காணப்படுகிறார். இந்த CHARLIE KIRK யார் என்று கேட்டால், அமெரிக்காவில் ஒரு பெரிய சுவிசேஷகர். இவருடைய பேச்சு அநேகரை கவர்ந்திழுத்தது, அநேகருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கினது. கர்த்தருடைய வார்த்தையை போதித்தவர், சமரசம் இல்லாமல் தேவனுடைய வார்த்தையை ஜனங்களுக்கு கொடுக்கிறவர், அமெரிக்க மக்களின் பாவங்களை தைரியமாய் கண்டித்து உணர்த்தக்கூடியவர், மக்கள் தேவனுடைய நியாயத்தீர்ப்பை சந்தித்தே ஆக வேண்டும் என்று தைரியமாய் எச்சரித்தவர். இவர் இளம் வயதில் அமெரிக்க மக்களால் அறியப்பட்டவர். விவாகரத்தை செய்யக்கூடாது என்கிறதை வேதத்தின் அடிப்படையில் அதை திறந்த வெளியில் தைரியமாய் எதிர்த்து பேசினவர். அந்த கலாச்சாரம் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும், வேதத்தின் வசனத்தின் அடிப்படையில் வாழ்க்கை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதை அந்த மக்களிடையே தைரியமாய் பேசின ஒரு அற்புதமான தேவ மனிதன். வேதத்துக்கு முரணான ஆண் ஆணோடு திருமணம், பெண் பெண்ணோடு திருமணம் என்கிறதான காரியத்தை எதிர்த்து அவைகள் செய்யக்கூடாது, அதில் தேவனுடைய நியாய தீர்ப்பு வரும் என்று எச்சரித்தவர். கருக்கலைப்பு என்கிற காரியத்திலே அவர் சொன்ன காரியமெல்லாம் இந்த மக்கள் மத்தியிலே பெரிய மாற்றத்தை உண்டாக்கினது. குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையிலும் கருக்கலைப்பு செய்யக்கூடாது என்கிறதை திறந்த வெளியில் தைரியமாய் பேசினவர். பல்கலைக்கழக மாணவர்கள் இடையில் மாபெரும் மாற்றம் கொண்டு வந்தவர். சுவிசேஷ தைரியமாக பிரசங்கித்த இவர் ஒரு யூதர். அவரது திடீர் மரணம் அமெரிக்க திருச்சபைகள் இடையே மிகப்பெரிய இழப்பை உண்டாக்கினது. இவரை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அமெரிக்காவின் ஒரு இரத்த சாட்சியின் சத்தம் என்கிற ஒரு இடத்தில் நீங்கள் போய் தேடி பார்க்கலாம். உள்ளே சோசியல் மீடியால CHARLIE KIRK கிறிஸ்தவ விசுவாச தற்காப்புரையாளர். இவரை ஒருவேளை நீங்கள் சோசியல் மீடியாக்களில் பார்த்திருக்க கூடும். பலரின் அபிமானத்துக்குரிய அமெரிக்க பேச்சாளர். கிறிஸ்தவ அமெரிக்காவின் புது யுக தலைமுறையின் மறைகலண்ட இளைஞர்களின் அவலமான கேள்விகளுக்கு ஆழமாக பதிலளித்து ஞானமாய் அவர்களது பிரச்சனைகளை தோலுரித்தவர்.
இவ்வளவு தைரியமாய் திறந்த வழியில் பேசுகிறாரே என்று நினைத்ததுண்டு. கேள்வி எவ்வளவு கடினமாக இருந்தாலும், கேள்வி கணைகளால் வீசப்பட்டாலும் நாணமாய் பதில் தருபவர். அன்னாரின் இழப்பு ஒரு பெரிய அதிர்ச்சி தான் கிறிஸ்தவ உலகத்திற்கு. உங்கள் வீட்டில் வாலிப பிள்ளைகள் இருந்தால் இவரது கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை காண செய்யுங்கள். கிறிஸ்து இல்லாமல் இவ்வுலகம் என் நிலையில் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வார்கள். இவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய முன்மாதிரி. இந்த காலத்தில் கர்த்தருக்காக இரத்த சாட்சியாய் மரித்த அற்புதமான தேவ மனிதர். உண்மையாகவே எல்லாருக்கும் ஒரு பெரிய இழப்பு தான். இதை மேலும் நீங்கள் அறிந்து கொள்ள இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. God bless you.